ॐ गं गणपतये नमः। गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவித்யா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜாதகர் ஒரு ஆண், பிறந்த தேதி 27/11/1991, பிறந்த நேரம் 2:31:32 AM பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் எக்மோர். இவருக்கு என்ன கேள்வி அப்படின்றது பார்த்தோன்னா, இன்னும் மேரேஜ் அப்படின்றது ஆகல. வயது அப்படின்றது பார்த்தோன்னா 33 வயது அப்படின்றது ஆயிடுச்சு. 33 வயசு 2 மாதம் 25 நாள் அப்படின்றது ஆயிருக்கு. ஆனால் இன்னும் பார்த்தோன்னா மேரேஜ் ஆகலை. வேலையிலும் பார்த்தோன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதான் அவருடைய கேள்வி. இவருக்கு ஏன் இன்னும் மேரேஜ் ஆகலை அப்படின்றது பார்த்தோன்னா, ஆண்களுடைய களத்திர காரகன் என்ன அப்படின்றத பார்த்தோன்னா சுக்கிரன் தான் ஒரு ஆணுடைய களத்திர காரகனாக விளங்குகிறது. அதே மாதிரி பாவம் அப்படின்றது 7ஆம் பாவம் அப்படின்றது திருமணத்திற்கு பார்க்க வேண்டும். இதுல இந்த சுக்கிரன் அப்படின்றது பொதுவாகவே யாருக்கெல்லாம் 6, 8, 12 அப்படின்ற பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு மேரேஜ் அப்படின்றது டிலே ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படின்றது அமைந்துவிடும். மேலும் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் இருந்து 8ஆம் பாவத்தையே காமிக்கிறது. பொதுவாக அந்த 8ஆம் பாவம் அப்படின்றது இந்த 8 மற்றும் 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலே பார்த்தோன்னா ப்ராப்ளம், பிரச்சனை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. இதனால தான் இவருக்கு marriage அப்படின்றது டிலே அப்படின்றது ஆகிட்டே இருக்கும். மேலும் பார்க்க போனோம் என்றால் 7ஆம் பாவம் நல்லா தான் இருக்கு, 2ஆம் பாவம் தொடர்பு கொண்டிருக்கு. ஆனால் பொதுவாகவே அந்த 2ஆம் பாவம் 6ஆம் பாவம் அப்படின்ற பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது பார்த்தோன்னா பேசிக்கலாகவே நம்மளுக்கு மேரேஜ் அப்படின்றது எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. யாருக்கெல்லாம் பார்த்தோன்னா ஆண்களுக்கு சுக்கிரன் மற்றும் 7ஆம் பாவம் ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கோ அவங்களுக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருக்காது. ஓகே, யாரை வேணா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இந்த இரட்டைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒன்று இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இல்லை அவங்க ஃபேமிலி இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதுல இவருக்கு சுக்கிரன் அப்படின்றது 8ஆம் பாவம் 8, 12 இதுவே சமசப்தம விளைவுகளாக 2, 6, அந்த 2 6க்கு நேரெதிராக சமசப்தம பாவங்களாக இருப்பது 8, 12. இந்த 8, 12 அப்படின்ற பாவத்தினே நமக்கு சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் பொழுது நம்மள ஒருத்தருக்கு ரிஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். 7ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் அது 7ஆம் பாவத்துக்கும் சுக்கிரனுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, 7ஆம் பாவம் அப்படின்றது ஒருத்தங்களுக்கு 8, 12 தொடர்பு கொண்டு இருக்கு அப்படின்றப்போ ஒருத்தங்களை மேரேஜ்க்காக ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த காரணத்துக்காக தான் அவங்க மேரேஜ் அப்படின்றது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகல, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகல, கட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சுக்கிரன் அப்படின்றது 8, 12 தொடர்பு கொள்ளும் பொழுது அது அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதிகபட்சம் வெளியே தெரியாது. 7ஆம் பாவம் 8, 12 தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் இவங்களுக்கு மேரேஜ் பொண்ணு தேடிட்டே இருக்காங்க, இல்லைம்மா ஆனால் பொண்ணு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஏற்படும். இதுல இவருக்கு சுக்கிரன் அப்படின்றது 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கிறதால முதல் பகுதி அதுலயும் இந்த நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் இருந்து 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருப்பதால ஏதோ ஒரு வகையில இவரை தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரிஜெக்ட் பண்ற மாதிரி சில சூழ்நிலைகள் அப்படின்றது அமைந்துவிடும். 8ஆம் பாவத்தின் ரீதியாக பொதுவாகவே ஒரு பாவமானது, ஒரு கிரகமோ பாவமானது 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு விட்டால் அந்த பாவ ரீதியாக அந்த கிரக ரீதியாக ஒருத்தர் வலி வேதனை பட வேண்டும் அப்படின்ற ஒரு விதி கொடுப்பினை இருக்கு. இதனால சுக்கிரன் ஜாதகருக்கு 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டு நட்சத்திரமாக செவ்வாய் இருந்து 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கிறதுல முதல் பகுதி அப்படின்றதுல டிலே மேரேஜ் அப்படின்ற மாதிரி, அப்படி இல்லைன்னா பொண்ணு கிடைச்சாலும் பார்த்தோன்னா அவங்களுக்கு பிடித்த மனதிற்கு பிடித்தார் போல இல்லை குடும்பத்துக்கு ஏற்ற வகையில இல்லாத மாதிரி பார்த்தோன்னா வரன் அப்படின்றது அமைந்து விடுகிறது. அதில் மிக முக்கியமாக சுக்கிரன் அப்படின்றது 6ஆம் பாவத்திற்கே சப்ளாடாக வருவது ஒரு மேரேஜ்ல டிலே, அப்புறம் பொருந்தாத வரன்களா வருவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டது. பொதுவாகவே இந்த களத்திர காரகனாக விளங்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்றது ஒரு 4ஆம் பாவத்துக்கோ 7ஆம் பாவத்திற்கோ 10ஆம் பாவத்திற்கோ இல்லை 5ஆம் பாவத்திற்கோ சப்ளாட் வரும்பொழுது, 5ஆம் பாவத்துக்கு சப்ளாடா சுக்கிரன் வரும்பொழுது பார்த்தோன்னா மனதிற்கு பிடித்த போல ஒரு வரன் அமைவது அந்த மாதிரிலாம் ஏற்பட்டுரும். ஆனா எதிர்மாறாக திருமணத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த 6ஆம் பாவத்திற்கே சப்ளாடா வந்திருப்பது கொஞ்சம் பொருந்தாத ஒரு அமைப்பு, பொருந்தாத வரன் அப்படின்ற மாதிரி ஜாதகருக்கு வந்திருக்கு. அதுலயும் இந்த 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டு இருப்பதால 2 8 அப்படின்ற குறிப்பிட கூட இருந்தாலும் பார்த்தா 2 8ன்னு இருந்தாலும் இந்த 4 6 8 10 அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த 2 8 எப்பவுமே என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, நம்ம ஒரு குறை சொல்றோம், பையன் பொண்ணு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பொண்ணு வீட்டுல இருந்து பையன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு குறை சொல்லுவாங்க. அதான் இந்த 2 8 சமசப்தம விளைவு அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அந்த 4 6 10 அப்படின்ற அதிகப்படியான இரட்டைப்படை பாவங்கள் ஜாதகருக்கு தொடர்பு கொண்டிருப்பதால் ஜாதகர் சைட்ல இருந்து தான் அதிகப்படியா டௌரி இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் பார்த்தோன்னா குடும்ப ரீதியாக தான் அதிகமாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் அப்படின்றது அமைந்துவிடும். பொதுவாகவே இந்த டிலே மேரேஜ் அப்படின்றதுக்கு பார்த்தோன்னா இந்த லக்ன குடுப்பனை அப்படின்றது யாருக்கெல்லாம் 6 8 12 அப்படின்ற பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு பேசிக்கலாவே டிலே மேரேஜ் அப்படின்றது ஏற்படுது. ஏன்னா ஒருவரோடு இணைந்து வாழ்வது அப்படின்ற குடுப்பனை லக்ன பாவத்தில் இல்லாத பொழுது தனிமையான ஒரு வாழ்க்கையே பார்த்தோன்னா வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல ஆறாம் பாவம் மட்டும் தொடர்பு கொள்கிறது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. கூட ஒரு 8ஆம் பாவமோ 12ஆம் பாவமோ தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் பெரிய அளவிலான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு திருமண வாழ்க்கை அனுபவிக்க முடியாத ஒரு அமைப்பாகவே ஜாதகருக்கு அமைந்துவிடும். லக்ன பாவத்திலே 6, 8, 12 அப்படின்ற பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது. ஆனா வெறும் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுக்கு மேரேஜ் பத்தின டிலே மேரேஜ் அப்படின்றது ஆகலாம். ஆனா மேரேஜுக்கு அப்புறம் டாமினேஷன் ரோல் அப்படின்றது யார் இருப்பாங்க அப்படின்னா, யாருக்கு ஆறாம் பாவம் 2, 6 அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அவங்க தான் எப்பவுமே ஒரு டாமினன்ட் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. பொதுவா அந்த இரண்டாம் பாவம் அப்படின்றது எப்பவுமே தங்களை யாராவது ஒரு குறை சொல்றாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கே மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் இதுதான் அவங்க குறை அப்படின்றது சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி தங்களுடைய குறைகளை அக்செப்ட் பண்ணாத யார் குறை சொல்றாங்களோ அவங்களே திட்டக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. ஆறாம் பாவம் அப்படின்றவங்கள வீழ்த்த முடியாது, அவங்கள வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். இதனால இந்த மேரேஜ் லைஃப்ல ஒரு டாமினண்டான ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி இந்த 2 மற்றும் 6 அப்படின்ற பாவங்கள் இருக்கு. லக்ன பாவத்திலே ஒருத்தங்களுக்கு 2, 6 அப்படின்றது இருந்தாலே அவங்கள யாராலும் வீழ்த்த முடியாது. மேரேஜ் லைஃப்ல ஒரு டாமினண்டாகவும் இருப்பாங்க. இதுல ஏழாம் பாவம் இரண்டாம் பாவம் தொடர்பு கொண்டிருப்பதால ஜாதகருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஜாதகருடைய வாழ்க்கை துணை எப்பவுமே பார்த்தோன்னா திட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு பர்சன் இருப்பாங்க. ஏழாம் பாவம் லக்ன பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது பார்த்தோன்னா ஒரு சில சமயங்கள்ல வேணாம் விட்டு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது ஜாதகருக்கு அதிகமா இருக்கும். ஆனா இந்த இரண்டாம் பாவம் ஆறாம் பாவம் அப்படின்ற பாவங்கள்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது, மிக முக்கியமாக இரண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அமைந்துவிடும். ஆனா வெறும் ரெண்டாம் பாவம் இருக்கு, ஆறாம் பாவம் இருக்கு, இதையெல்லாம் பார்த்தோன்னா 2, 6 அப்படின்னு 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்கும் பொழுது அது தர்மத்துக்கு உட்பட்ட வகையில அமைந்துவிடும். 8, 12 தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் ஒரு அநியாயமா பேசுறாங்க, அதர்மமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்குள்ள போகிற மாதிரி அமைந்துவிடும். மேலும் இவருக்கு மாத சம்பள ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்றத பார்க்கும்பொழுது இவருக்கு ஆறாம் பாவம் நல்லா இருக்கான்னு பார்க்கும்பொழுது நல்லாதான் இருக்கு. ஆறாம் பாவத்திற்கு சாதகமான 2, 4, 6, 8, 10 அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டு இருக்கு. இருந்தாலும் ஏன் மாத சம்பளத்துல எனக்கு ப்ராப்ளம் இருக்கு, வேலைக்கு போற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது லக்னத்திற்கு பாதகமான ஒரு 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டிருப்பதால் தான் ஒரு பிரச்சனை அப்படின்றது உருவாகிறது. ஆனா அந்த 8ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி இரண்டாம் பாவம் அப்படின்றது இருந்தாலும் இந்த 8ஆம் பாவம் அப்படின்றது ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துரும். ஆனா இங்க இரண்டாம் பாவம் மட்டும் இல்லாம வெறும் 8ஆம் பாவம் அப்படின்றது தொடர்பு கொள்ளும் பொழுது பொதுவாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும் அப்படின்னா, அதிகமா வேலை வாங்கிட்டு கம்மியான சம்பளம் அப்படின்றது கிடைக்கும். 8ஆம் பாவம் அப்படின்றது வந்துட்டாலே ஒரு வில்லங்கம் அப்படின்றது இருக்கும். அதுல 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது மாத சம்பளம், வேலை இந்த மாதிரி விஷயங்கள்ல வேலை அதிகமாக வாங்கிட்டு கம்மியாக கொடுக்குற மாதிரியான சில சுச்சுவேஷன், நம்ம அதிகமாக வேலை செய்கிற மாதிரியான, இல்லை ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரியான சில சூழல்கள் அப்படின்றது அமைந்துவிடும். ஆனால் இவருக்கு வெறும் 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளவில்லை, 2, 8 அப்படின்னு தொடர்பு கொண்டிருப்பதால ஒரு கட்டுப்படுத்துகிற ஒரு வகையில தான் அமைகிறது. இதுல மிக முக்கியமா இவருக்கு அதிகமா தெரிவது ஏன் அப்படின்றது பார்க்கும்பொழுது 6ஆம் பாவத்தினுடைய நட்சத்திர அதிபதியாகவே செவ்வாய் இருந்து, இந்த நட்சத்திர அதிபதியா இருந்து ஒரு 8ஐயோ 12ஐயோ தொடர்பு கொள்ளும் பொழுது வாழ்க்கையில முதல் பகுதி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படின்றது அமைந்துவிடும். இதனாலதான் ஜாதக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வேலைக்கு போன நாள்ல இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இது மொத்த இரட்டைப்படை பாவங்களும் இருப்பதால பார்த்தோன்னா ஏதோ ஒரு வகையில இந்த 2 8 2 4 6 8 10 அப்படின்ற மாதிரி இவருக்கு அதிகாரமும் இருக்கும், இவர் டாமினேஷன் கேரக்டராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு லெவலுக்கு மேல போனா இவரை டாமினேட் பண்றதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அமைந்துவிடும். இது பெருசா மாற்ற முடியாது. எப்போ இந்த 8ஆம் பாவம் அப்படின்றது நமக்கு வீரியம் இல்லாமல் செயல்படும் பார்த்தோம்னா, நமக்கு தசாபுக்திகள் ரீதியாக 8, 12 இல்லாமல் இருக்கிறப்போ நமக்கு இந்த 8ஆம் பாவத்தினுடைய வீரியம் அப்படின்றது சற்று குறைந்து காணப்படும். இல்லை 8ஆம் பாவத்தை உடைக்கிற 7ஆம் பாவம் அப்படின்றது தசாபுக்திகளை வரும்பொழுது அந்த டைம் அப்படின்ற நேரத்துல நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்கும். இப்போ தசாபுக்தி ரீதியா இவருக்கு எப்போ திருமணமாகும், திருமணத்துக்கு உகந்த காலகட்டம் என்ன, இன்னும் மேரேஜ் ஆகல, என்ன டைம்ல திருமணமாகும் அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். இப்போ தசாபுக்திகள் அப்படின்றத போயிட்டோம்னா இப்போ நடக்கிறது ஏன் இன்னும் மேரேஜ் ஆகல அப்படின்றது நமக்கு இங்க சுக்கிரன் 6, 8 அப்படின்ற ஒரு பாவம் தொடர்பு கொண்டு இருக்கிறதால ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு திருமணம் அப்படின்றது சரியான பொருந்தாத வரன்கள் அமைவதால காலதாமதமாக மாறிடுச்சு அப்படின்றத பார்த்தோம். இன்னும் இதுல தசாபுக்திகள் ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் நடக்கிற தசை அப்படின்றதும் சுக்கிர தசை, ராகு புக்தி, செவ்வாய் அந்தரம் அப்படின்றது போயிட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தோன்னா ஏதோ ஒரு வகையில 7ஆம் பாவத்துக்கு பாதகமா இருக்கக்கூடிய 6, 8, 12 அப்படின்றத ஏதோ ஒரு வகையில தொடர்பு கொண்டு இருக்கு. இது ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தாலே பாத்தீங்கன்னா 6, 8 குடுப்பனையும் பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் வீக்கா இருக்கு. இருந்தாலும் இந்த 7ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பெருசா இல்லை. ஆனா இந்த சூரிய புக்தி 2018ல இருந்து 19 இதுல 1, 5, 9 அப்படின்ற ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டிருந்தாலும் இந்த 6, 8 உடைக்கிற லெவலுக்கு ஒரு 7ஆம் பாவமோ ஒரு 5ஆம் பாவம் அப்படின்றது இருக்கு. ஒரு 7ஆம் பாவமோ 11ஆம் பாவமோ இருந்திருந்தா இந்த டைம்ல பார்த்தோன்னா மேரேஜ் ஆயிருக்கலாம். ஆனா அவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது இல்லை, ஒரு வெறும் 1, 5, 9 அப்படின்ற மாதிரி இருப்பதால இவரும் பார்த்தோன்னா 26 வயசு தானே ஆச்சு, நமக்கு இன்னும் நல்ல வரன் வரும் அப்படின்ற ஒரு நிலையில இவங்களும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு வரன் வந்துச்சா அதை தட்டி விட்டுட்டாங்க.
நெக்ஸ்ட் இதுல அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு 8, 12 தாக்கங்கள் அப்படின்றது மிக முக்கியமா 6, 8, 12 இல்லை 4, 8, 12 அப்படின்ற மாதிரி அந்த 6 மற்றும் 8, 12 இந்த இதற்குரிய தசாப்திகளே இவருக்கு வந்திருப்பதால மேரேஜ் அப்படின்றது டிலே ஆயிட்டே இருக்கு. இதுல இந்த ராகு புக்தி அப்படின்றது 2022லேருந்து 25 இதுல 2, 4, 6, 8 அப்படின்ற ஒரு பாவத்தை வீரியமாக தொடர்பு கொண்டிருக்கு. அது 2025 வரைக்கும் திருமணம் அப்படின்றது நடைபெறுவது சற்று கடினமாகவே இருக்கும். இந்த இரட்டைப்படை பாவங்கள் அப்படின்றதுல இந்த 4 இந்த மொத்த இரட்டைப்படை பாவங்களும் தொடர்பு கொள்ளும்பொழுது மேரேஜ் திருமண பொருத்தம் அப்படின்றது தேடும்பொழுது என்ன ஒரு கஷ்டம் அப்படின்றது பார்த்தோம்னா, நமக்கு ஒற்றைப்படை பாவங்கள் வரும்பொழுது நம்ம பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத வச்சுக்க மாட்டோம். ஆனால் இரட்டைப்படை பாவங்கள் மிக முக்கியமாக 6ஆம் பாவம்லாம் வரும்பொழுது பார்த்தோம்னா நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வரன்கள் தேடும்பொழுது நமக்கு ஒரு மிஸ்மேட்சான ஒரு வரன்கள் அப்படின்றத பார்க்க. 6ஆம் பாவம் வந்துட்டா நம்ம பழகக்கூடிய நபர்கள்ல இருந்து பழக்க வழக்கங்கள்ல இருந்து எல்லாமே ஒண்ணு நம்மளோட பெரிய ஆளா இருப்பாங்க, இல்லை நம்மளோட சின்ன ஆளா இருப்பாங்க. நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள் பழகக்கூடிய நபர்கள் எல்லாருமே பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் அமைந்து விடும். இதனால தான் மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆயிட்டே இருக்கு. ஆனா அடுத்து வரக்கூடிய குரு புக்தி அப்படின்றது 4, 10 அப்படின்ற ஒரு பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கு. இதுல மேரேஜ் அப்படின்றது ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது அமையலாம். ஏன் அப்படின்னா இது ஒற்றைப்படை பாவம் இல்லை, இரட்டைப்படை பாவங்கள் தான் இருந்தாலும் இதுல அமைவதற்கு சான்சஸ் அப்படின்றது ஏன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த குரு அப்படின்றது பொதுவா 4, 10 அப்படின்றது தொடர்பு கொண்டாலே குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை பார்த்தோன்னா இந்த 4ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 6ஆம் பாவமும் கிடையாது, 8ஆம் பாவமும் கிடையாது, 12ஆம் பாவமும் கிடையாது. 6, 8, 12 அப்படின்ற ஒரு பாவங்களுடைய குடுப்பனை கிடையாது. இதுல இந்த 4, 10 அப்படின்றது சமசப்த பாவங்களா இருப்பதால அப்பொழுது நல்லா கரெக்டா அந்த அரேஞ்ச் மேரேஜ், அதுவும் அரேஞ்ச் மேரேஜா தான் அமையும். லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த ஜாதகத்தை மேலோட்டமா பார்த்தாலே இரட்டைப்படை பாவங்கள் தான் அதிகமா இருக்கு. அதனால ஒற்றைப்படை பாவங்கள் இருந்தால் நமக்கு லவ் மேரேஜ் அப்படின்றத சொல்லலாம். இரட்டைப்படை பாவங்களா இருப்பதால குரு புக்தி அப்படின்றதுல மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்க்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கு. இதற்கடுத்து வரக்கூடிய புக்தி சனி புக்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் 6ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது. இதனால இந்த 2025ல இருந்து 27 இந்த டைமிங்ல மேட்ரிமோனியல் வெப்சைட்ல அலைன்ஸ் பார்க்குறதோ பண்றதோ ட்ரை பண்ணா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது அமையும். இது வரைக்கும் உங்களுக்கு marriage delay ஆனதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா இந்த 6ஆம் பாவம் மற்றும் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டதே ஆகும். 6, 8ன்னு தொடர்பு கொண்டாலே ஒரு சரிசமம் இல்லாத பொருந்தாத ஒரு ஜோடி அப்படின்ற நிலையில ஏற்படும். 4, 10ன்னு தொடர்பு கொள்ளும் பொழுது ஏதோ ஒரு வகையில பார்த்தோன்னா ஃபினான்ஷியல் ரீதியா பார்த்தோன்னா ஸ்டேபிள் அப்படின்ற இருக்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படின்றது ஏற்பட்டு விட்டதும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஏழாம் பாவ சப்லாட் அப்படின்றது புதனாக இருப்பதால என்ன மாதிரியான இப்போ மேரேஜ் அப்படின்றது அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, திருமணம் ஆகல, என்ன மாதிரியான வரன் பார்த்த திருமணமாகும் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா, ஏழாம் பாவ சப்லாட் புதன் இருப்பதால இளம் வயதுடைய ஒரு பெண்ணாக அதிகபட்சமா ஒரு 5 வயசு கம்மி, 3 வயசு கம்மி அப்படின்ற மாதிரி இளம் வயதுடைய பார்ப்பதற்கும் பார்த்தோன்னா ரொம்ப வயசான மாதிரி தோற்றம் இல்லாம இளம் வயதுடைய ஒரு பெண்ணாக தான் அமையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. மூன்றாம் பாவமும் ஏழாம் பாவமும் ஒரே சப்லாடா இருக்கிறதால முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 7 அப்படின்றது வந்துட்டாலே இவங்களுக்கு திருமணம் அலைன்ஸ் அப்படின்றது எப்படி வருவதற்கான, இப்ப 5 7 அப்படின்றது வந்துட்டாலே காதல் திருமணம் எடுத்துக்கலாம். 4 7 நாலாம் பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் ஒரே சப்லாட் அப்படின்னா அலைன்ஸ் பேஸ் பண்ணி அது சொந்தத்திலே பார்த்தோன்னா அலைன்ஸ் கிடைக்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படின்றது இருக்கும். சொந்தத்திலே திருமணம் அப்படின்ற மாதிரி இருக்கும். மூன்றாம் பாவமும் ஏழாம் பாவமும் ஒரே சப்லாடா இருக்கும்பொழுது விளம்பரங்கள் மூலமாக, மேட்ரிமோனி வெப்சைட்ல விளம்பரங்கள் மூலமாக, இல்லை தெரிந்த நபர்கள் அது தகவல்கள் மூலமாக திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பண்ணலாம். இப்ப இவருடைய ஜாதகத்துல மேலோட்டமா பார்த்தோன்னா எந்த ஒரு பாவமும் பார்த்தோன்னா ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளவில்லை. இதற்காக திருமணத்திற்கு சாதகமான ஏழாம் பாவம் தொடர்பு கொண்டாதான் திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அது பொதுவான விதி. ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவருடைய ஜாதகத்துல பெரிய ஏழாம் பாவம் அப்படின்றது இல்லை, மொத்தம் ஆறாம் பாவம் தான் இருக்கு. அப்போ ஆறாம் பாவம் இல்லாதப்போ 6 மற்றும் 8 12 இல்லாத ஏதாவது பாவங்கள் இருக்கான்னு பார்த்தோம்னா இந்த 4 10 அப்புறம் இந்த 1 4 அப்படின்ற ஒரு பாவம் தான். இதுல இதற்கடுத்து ராகு கடுத்து வரக்கூடிய குரு புக்தி அப்படின்றதே 4 10 அப்படின்ற ஒரு பாவம் வச்சிருக்கிறதால அடுத்த புக்தியிலே பார்த்தோம்னா திருமணம் அப்படின்றது கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தானா வராது. பொதுவா இந்த ஒற்றைப்படை பாவங்கள் 7ஆம் பாவம், 5ஆம் பாவம், 11ஆம் பாவம், 1 3 5 7 11 இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவங்கள்லாம் வரும்பொழுது பார்த்தோம்னா தானா அமைந்து விடும். 4 10 மிக முக்கியமாக 4 10ல வந்துச்சுன்னா நம்ம அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ, யார்கிட்ட போய் சொல்லி வைக்கணுமோ செய்யணுமோ இதன் ரீதியாக தான் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த 4ஆம் பாவம் அப்படின்றது செயற்கை பாவம், முயற்சியினால் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த 4ஆம் பாவத்துக்குள்ள அடங்கும். ஆனா செயற்கையா தானா நம்ம சும்மா இருந்தா வந்துரும் அப்படின்ற மாதிரி இருக்காது. ஆனா ஒற்றைப்படை பாவம் மட்டும் இப்ப இந்த குரு அப்படின்றது 1 3 5 7 11 போன்ற ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா தானாவே வரன் தேடி வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அமைந்திருக்கும். ஆனா இரட்டைப்படை பாவங்கள் இருப்பதால பார்த்தோன்னா தானா வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு, நம்மளே தேடி பார்த்து வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி வேலையில ப்ராப்ளம் அப்படின்றதுக்கு மெயின் ரீசன் இந்த 8ஆம் பாவம் இப்போ நடக்கக்கூடிய புக்தி அப்படின்றது 2, 4, 6, 8, 10. அது வேலை இருக்கும், நல்ல சம்பளமும் இருக்கும், டாமினண்டான ஒரு பர்சனாகவும் இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு இந்த 8ஆம் பாவம் இருப்பதால அடுத்து வரக்கூடிய குரு புக்தி அப்படின்றதுல வேலையில பெருசா ப்ராப்ளம் அப்படின்றது இருக்காது. இதுதான் வேலை, சிஸ்டமேட்டிக்ல நம்ம இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால வேலை இந்த 8ஆம் பாவம் இல்லாம இருப்பதால வேலையுடைய அந்த அதிகபட்ச ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றதுல கொஞ்சம் கம்மியாவே இருக்கும் ஜாதகருக்கு. இருந்தாலும் ஒர்க் ப்ரெஷரே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா 4, 10 இருக்கும் பொழுது பார்த்தோன்னா ஒரு டைம் டேபிள் போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். அதனால இங்கேயும் பார்த்தோன்னா ஒர்க் ப்ரெஷர் எல்லாமே அதிகமா இருக்கும். ஆனா இங்க ராகு புக்தியில இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படின்றது கண்டிப்பாக குரு புக்தியில் இருக்காது. இதனால இந்த 2025 மார்ச் மாசம் அப்படின்றது, மார்ச் 31 அப்படின்றது ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு நிம்மதி, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு வாழ்க்கையாவே வாழ்வார் அப்படின்றது நம்ம சொல்லலாம்.